அண்மை செய்தி, கிருஷ்ணகிரி அருகே அடுத்தடுத்து வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் கற்பகம். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த பேரண்டப்பள்ளி வனப்பகுதி அருகே தேசிய நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலை சேட்டலைட் சாலை அமைத்து அதாவது அமைக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறது. இந்த பகுதியில் வேகத்தடை அமைக்கப்பட்டுள்ளது. வேகத்தடை பெரும்பாலும் அதிக அளவு அதாவது விபத்துகள் நிகழ்ந்த வண்ணமே இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கிரானைட் ஏற்றி வந்த லாரி, அதாவது வெளிமாநிலத்தில் வந்து கிரானைட் ஏற்றி வந்த லாரி, அதாவது அங்கிருக்கும் வேகத்தடையை கவனிக்காமல் திடீரென பிரேக் அடித்ததால் அதனை பின்தொடர்ந்து வந்த எட்டு கார்கள், இரண்டு அரசு பேருந்துகள் மோதிக்கொண்டதில் அதாவது பதினைந்துக்கும் மேற்பட்டோர் மிகவும் படுகாயம் அடைந்துள்ளனர். இந்த விபத்தில் படுகாயம் அடைந்த அனைவரும் உடனடியாக அருகிலுள்ள ஒசூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதனால் தேசிய நெடுஞ்சாலையின் இருபுறமும் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஒசூர் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது இந்த விபத்தில் மிக அதிக அளவு படுகாயம் ஏற்பட்டுள்ளதால் அதாவது உயிரிழப்பு ஏதேனும் இருக்குமா என்று இதுவரையிலும் மருத்துவமனை சார்பில் அதிகாரப்பூர்வ தகவல் ஏதும் எங்கும் அறிவிக்கப்படவில்லை. கற்பகம். இருப்பினும் அதிக அளவு விபத்து ஏற்பட்டு மிகவும் ஆபத்தான நிலையில் பத்துக்கும் மேற்பட்டோர், அதாவது சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கற்பகம்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.